Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களே நீ யார் அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி நானே வந்து சொல்லிடுறேன். ரொம்ப மாதம் ஆகிடுச்சு நான் வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எடிட்டிங்கு அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி வாய்ஸ் கொடுக்கும்போதெல்லாம் வந்து ஏதோ வித்தியாசமாக ஃபீல் ஆச்சு. எடிட்டிங் சுத்தமாகவே வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. சரி கம்பேக் அப்படின்ட்டு நம்ம வந்து எத்தனை கம்பேக் தான் கொடுக்கறது அப்படின்ட்டு சரி ஹஜ் பெருநாள் வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு என்னோடய ஹஜ் பெருநாளோட வீடியோ இது. ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த வீடியோ எடுத்திருப்பேனான்னு கேட்டால் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ பிஸிலையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தேன். அது எல்லாத்தையும் தான் உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். யூடியூப்லேருந்து சுத்தமாக டச் இல்லாமல் வந்துட்டு எக்ஸிட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் வந்து இன்ஸ்டாவில் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு ஹஜ் பெருநாள் நைட்லேருந்து இந்த விலாக் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிள்ளைங்க வளர்கிற ஸ்டேஜில் அவங்களோட வந்து டைமும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொன்று நம்மளோட பொறுப்புகளும் வேலைகளும் வந்து கூடின மாதிரி இருக்குது. இன்றைக்குமே வந்து ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க்கு வெளியில் போயிட்டு, ஸோ இப்போ தான் நான் வந்து ஆட்டியை வந்து குர்பானி கொடுக்குற ஆட்டியை வந்து பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ் குர்பானி கொடுக்கறதுக்காக வந்திருக்க ஆடு இது. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வீடு கட்டி முடிச்சுட்டு இங்கே ஆடு கொடுக்கும்போது சகில் குட்டி வந்து மோட்டு பட்லு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்கு வந்து பேர் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சவுதி போயிட்டு ரெண்டு வருஷம் அங்கே இருந்தனால ஆடு எதுவும் கொடுக்க முடியல. அதோடு வந்துட்டு இப்போ வந்ததுக்கப்புறம் திரும்பியும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு குர்பானிக்காக வாங்கின ஆடு தான் இது. இந்த ஆட்டுக்குமே வந்து மோட்டு பட்லு டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தாங்க சகில் குட்டி. இந்த ஆட்டோடு பேசிட்டு விளையாடிட்டு தான் இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மருதாணிலாம் வச்சு முடிச்சுட்டு நாங்கள் படுக்குவோம். ஸோ ஆடுமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துச்சு. காலையில் எந்திரிச்சு மொதல் வேலையாக வந்துட்டு அந்த அதை ஆடோட போட்டு வச்சுருந்த அந்த வேஸ்ட் அதெல்லாம் இருந்தது எல்லாத்தையுமே நான் வந்து தண்ணி அடித்து விட்டுட்டு அப்படியே ஆட்டுக்குமே தண்ணி அடித்து விட்டு குளிக்க வைக்க சொல்லியிருந்தாங்க, அதையும் செஞ்சு விட்டுட்டேன். இங்கே வந்து ஆம்பளைக்கு வந்து அந்த கொத்துபா பள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த ஓப்பன் பிளேஸில் தொழுக வைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறாங்க. அதனால் வந்து அத்தா வந்து ஆறு மணிக்கெலாம் கிளம்பி அங்கே வந்துடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்பவே ஏர்லியராக எழுப்பி விட்டு பிள்ளைங்க எல்லாத்தையும் கிளப்பி புது ட்ரெஸ்லாம் போட்டு அத்தா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒன்று ஒன்றா அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்தேன். பசங்க அப்படிங்கிறதுனால கிளப்பி விட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கஷ்டம் அப்படின்னாக்கா எழுப்புறது தான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எழுப்புனேன். ஏன்னா தூங்குனதே லேட்டுங்கிறதுனால சீக்கிரத்தில் எந்திரிக்கவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம்னு படுத்திருந்தாங்க. அத்தா வேறு டைம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ ஆறு மணிக்கெலாம் அனுப்பிச்சி விட்ருமா அப்படின்ட்டு. எப்படியும் அவங்க என்கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் டைம் வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து அந்த டைமிங்க்கு அனுப்பிடணும். அனுப்புனா தான் அவங்களுக்கு கூட்டிகிட்டு போக கரெக்டாக இருக்கும். ஹபி இருந்தாங்க அப்படின்னாக்கா முன்ன பின்ன கூட பார்த்து கூட்டிகிட்டு போவாங்க. அத்தா வந்துட்டு அந்த டைமிங்க்கு போயிடணும்னு நினைப்பாங்க. அதனால் வந்துட்டு பெருநா தொழுவை மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா, அதனால் சகில் குட்டி முன்னாடி கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறம் சகிம் குட்டியும் கிளம்பியிருந்தாங்க. இங்கேருந்து அம்மா வீடு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதனால் வந்துட்டு இப்படியே வந்து நடந்து போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அத்தா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கேருந்து போகிறது வந்து பைக்கில் தான் போகணும், அந்த அளவுக்கு தூரம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஊதெல்லாம் போட்டுட்டு கேண்டில்ஸ் ஏற்றி வச்சுட்டு, எனக்கு வந்து அந்த பெருநாவோட வைப் வந்து நைட்டு ஒன்றுமே லைட்டு எதுவுமே போட முடியல. ஸோ அதனால் அந்த விடியங்காலம் முறையாவது இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊதெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு, ஸோ இந்த ஊது ஸ்டாண்ட் வந்து நான் மீஷோலேருந்து ரீசெண்டாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். என்னோடய ஊது ஸ்டாண்ட் எல்லாமே வந்துட்டு நான் சவுதியிலேருந்து வரும்போது சிலது உடஞ்சிருச்சு, சிலது வந்து எடுத்து வர முடியல. அதனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இதை வாங்கியிருந்தேன். ஸோ அதில் புதுசாக போடுவோம் அப்படின்ட்டு புதுசாக போட்டேன். டைம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை கிளப்பி விட்டதுக்கப்புறம் ஆறு அஞ்சு கிட்டக்க ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் கிச்சனுக்கு போனேன் அப்படின்னா நான் கிளம்ப டிலே ஆகிடும். அதால் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் பக்கமே போகல. அதோட அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு மச்சி பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுட்டு அதோட தொழுகைக்கு போயாச்சு. நல்லபடியாக பெருநாள் தொழுகையும் முடிஞ்சிச்சு. அதோட வீட்டுக்கு வந்து ஆட்டை பார்த்தேன். பார்த்தோன்னே அதுக்கு சலாம் சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் அதோட பேசிட்டு அதோட வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு பசங்க வரத்துக்கு முன்னாடி ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பாயாசம் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாயாசம் தான் காய்ச்சிட்ருக்கேன். ஹப்பிக்கு வந்து முந்தின நாள் வந்து பெருநாள் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம கொண்டாடுறதுக்கு முதல் நாள் வந்து அவங்க பெருநாள் கொண்டாடினாங்க. எப்போவுமே வந்துட்டு இதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். இருக்கிறது ஒரே உலகத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு நாள் நான் ஒரு நாள், என்ன லைஃப்டா இது அப்படின்ட்டு தோணும். லாங் லைஃப் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபீலிங் இருந்திருக்கும். ஸோ உங்களில் எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
நான் இந்த ஹஜ் பெருநாளுக்கு வந்து வருவாங்க அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். பட் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து ஒர்க் பிஸி ஆகிடுச்சி, லீவ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வர முடியல அப்படின்ட்டாங்க. அதுவே ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. சரி, என்ன நம்ம நினைக்கிறது எது எப்போ சரியாக நடந்திருக்கு, அது போக்கில் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி, நம்ம பிள்ளைங்களை எந்த விதத்துலையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, எல்லாமே கடந்து போகும், எல்லாமே சேர்ந்து பெருநாள் சிறப்பான நாட்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய நாட்கள் வந்து நல்லபடியாக அமையும் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படின்ட்டு நம்புவோம். உங்களோட துவாக்களில் எங்களையும் சேர்த்துக்கோங்க. எங்களோட துவாக்களில் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. ஒரு ஃபியூ மந்த்தாக வந்து யூடியூப்லேருந்து ஆக்டிவாகவே இல்லை நான். ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு பார்த்துருவோம். பிள்ளைங்க வந்துட்டு லீவில் இருந்தாங்க. ஸோ அவங்களோட வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இடையில இடையில வந்துட்டு வீடியோஸ் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண தான் நேரம் இல்லை. அண்ட் வந்து அண்ணன் வீட்டில் ஃபங்க்ஷனும் சொல்லியிருந்தேன். அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. அதோட விலாக் வந்து கண்டிப்பாக நான் அடுத்த விலாக் அது அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் வந்து இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்ஸே இருக்குது. அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஷாப்பிங் போனதாக இருக்கட்டும், சாரீஸ் எடுத்ததாக இருக்கட்டும், அந்த மாதிரி அதெல்லாமே வந்துட்டு இனி வரக்கூடிய டேஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து தொழுதுட்டு வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் சலாம் கொடுத்துட்டு அத்தா வந்தாங்க. அம்மா வந்துட்டு அம்மாவுக்கு நான் பள்ளிவாசல்லேயே வந்து சலாம் கொடுத்துட்டு அம்மா வந்து வீட்டுக்கு போயிட்டு நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கிளம்பிட்டாங்க. அதோட வந்து அத்தா குட்டீஸ் எல்லாமே நல்லபடியாக தொழுதுட்டு வந்துச்சு. அது எல்லாருக்குமே சலாம் கொடுத்துட்டு அவங்க எல்லாருமே இதோட நாங்கள் போய் படுக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குட்டி போயிட்டு அது படுத்துருச்சு. ஏன்னா லேட்டாக படுத்துட்டு ஏர்லியராக எழுந்திரிச்சதுனால அவனுக்கு தூக்க கலக்கமாகவே இருந்துச்சு. ஸோ அதோட அவன் போய் படுத்துட்டான். நான் வந்து சரி இந்த பாயாசத்தை வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம், எப்போவுமே ஒரு இனிப்புல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அதனால் நான் வந்து பாயாசம் வச்சிகிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ் எல்லாமே நான் வந்துட்டு இடையில வந்து கடலூர் போயிருந்தப்ப கடலூர் மேக்ஸில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் இந்த பெருநாக்காக வேண்டி. ஸோ அது எல்லாத்தையும் இப்போ தான் நான் நல்லாவே பார்க்குறேன். நான் தான் காலையில் அறக்க பறக்க எடுத்து போட்டு விட்டேன், இருந்தாலும் சரியாகவே பார்க்கல. அதனால் இப்போ தான் வந்து பார்த்தேன். என்ன தான் இருந்தாலும் ஒரு ஒரு செயினோ ஒரு பிரேஸ்லெட்டோ போட்டு விட்டு ஒரு வாட்ச் கட்டி விட்டால் இந்த பையங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரியே தோணிகிட்டு இருந்துச்சு. இதே பொண்ணுங்களாக இருந்தால் தலையெல்லாம் சீவி விடணும், அதுக்கு தகுந்த அக்சசரிஸ் எல்லாம் எடுத்து அதெல்லாம் போட்டு அழகு பார்க்கணும். ஸோ பையங்களுக்கும் அது ஒரு அழகு தான். இப்போலாம் வந்துட்டு நான் பையங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ரசித்து ரசித்து ட்ரெஸ் எடுக்கிறேன். ஏன்னா அவங்க இந்த டீன் ஏஜுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த டீனேஜ் வரும்போது அவங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் அப்படி அந்த புதுசு புதுசாக அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் போட்டு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிள்ளைங்க வந்து ஒரு ட்ரெஸ் லைக் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அதை வாங்கி கொடுத்து அதை அவங்களுக்கு போட்டு அதை அவங்க என்ஜாய் பண்ணும்போது அதை பார்க்கும்போது ஒரு ஹாப்பி வருது. இதே மாதிரி நம்ம சந்தோஷத்தை வந்து எங்கெங்கேயோ தேடுறதுக்கு பதில் இல்லாத ஒரு விஷயத்தை நினச்சி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமேன்னு யோசிக்கிறதுக்கு பதில் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்தில் வந்து இன்னும் அதை எப்படி ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படின்லாம் வந்து இப்போ தோணுது. அவங்க கூட வந்து இந்த நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியுது. பசங்க தானேன்னு நினச்ச காலம் போய் இப்போ பசங்களுக்குள்ளே இவ்வளோ ரசனைகள் இருக்கா அப்படின்ட்டு நானுமே அவங்களோட சேர்ந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னாக்கா இடியாப்பம் அண்ட் வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன் அண்ட் சுழியம் பண்ணியிருந்தேன். இது கூட பாயாசம் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான் நான் செஞ்சுருந்தது. இடியாப்பத்துக்கு கூடயே காலையில் பெரிய போராட்டமாக போயிடுச்சு. என்னன்னு தெரியல, உரலில் வச்சு புளிய புளிய வரவே மாட்டேன்ருச்சு. ரொம்ப போராட்டத்தோடு தான் வந்துட்டு அந்த டாஸ்க்கை வந்து முடித்தேன். அதோடு எங்கள் மச்சி வந்து வடை வந்து நீ செய்ய வேணாம், வடையும் வட்டலப்பமும் நான் கொடுத்து விட்டுறேன், ஒரே ஐட்டத்தை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செய்ய வேணாம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டோம். ஸோ அதோட வடையும் வட்டலப்பமும் வந்துருச்சு. சகீம் குட்டியும் ஒரு தூக்கம் போட்டு அழகாக எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள சாப்பிட சொன்னேன். அவங்களுக்கு பிடிச்ச வட்டலப்பத்தை தான் முதல்ல சாப்பிட்டாங்க, அவங்க மாமி வீட்டிலேருந்து வந்தது. பெருநா அப்படின்னாலே வட்டலப்பம் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் செய்யலை அப்படின்னாக்கா எங்கள் மச்சி செஞ்சுருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாச்சு. காலையில் பசியார வேலையை முடிக்கவும் கரெக்டாக வந்து ஆடு அறுக்கிற ஆளும் வந்துட்டாங்க. அங்கே எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு இங்கே வரவும் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு அந்த காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கரெக்டாக வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு குர்பான் நல்லபடியாக கொடுத்து மூணு கூறாக வந்துட்டு எடை போட்டு பிரித்து எல்லாருக்கும் வந்துட்டு நல்லபடியாக வந்து கொடுத்து விட்டாச்சு. குர்பான் கொடுத்து முடிக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. அல்லாஹ்க்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன ஒன்று, ஹபியை தான் அப்பப்போ மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து வீடியோ காலில் காமிச்சு காமிச்சு அதுவுமே வந்து ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதோடு வந்துட்டு அண்ணன் வந்து நீ அங்கே லஞ்ச் எதுவும் செய்ய வேணாம், இங்கே வந்துருமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அண்ணன் ஸ்பெஷல் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. எங்கள் அண்ணன் செய்கிற பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த மசாலா தான் நாங்கள் அந்த ஆன்லைனில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மசாலா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மந்தி மசாலா அண்ட் வந்துட்டு biryani masala, chicken sixty five masala எல்லாமே வந்து ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் எந்த கலரும் சேர்க்காம நமக்கு வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு தான் அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதோட வந்துட்டு எல்லோரும் ஈவினிங் போல் கிளம்பி எங்கள் அண்ணன் ரெண்டாவது அண்ணன் வந்து வீடு குடி புகுந்துருக்காங்க இல்லையா. ஸோ அந்த விலாக்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். அங்கே தான் வந்துட்டு இப்போ புகை ரெடி ஆகிட்ருக்கோம். அதுதான் வந்து பக்கம் தான் அது. ஸோ அதனால தான் அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு எங்கள் ரெண்டாவது அண்ணன் வீட்டுக்கு நம்ம போகிறோம். இந்த வீடு தான் வந்துட்டு குடிபுகுந்த வீடு. இன்ஷால்லா நான் வந்துட்டு இதோட வீடியோஸ் எல்லாமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு அன்றைக்கி எங்கே வந்து குடிபுகுந்த அன்றைக்கி ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து எடுக்க முடியல. அண்ட் ஃபர்னிஷும் எதுவுமே பண்ணல இல்லையா. ஸோ இப்போ தான் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்காங்க.
இது எல்லாமே வந்து ஃபுல் ஃபர்னிஷ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒரு அழகாக டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து காமிக்கிறேன். என்னடா எல்லாம் காலை நீட்டி போட்டு உட்காந்துருக்கோலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்துட்டு இந்த சோஃபா வந்து இப்போ தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பிள்ளைங்க கையில் சிக்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த மூமெண்ட்டு தான் அது. அதுக்கப்புறம் நாங்களும் வந்து அன்றைக்கி குடிப்பூந்த அன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்தனால ஃபோட்டோஸ் வந்து அந்த அளவுக்கு எடுத்துக்க முடியல. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுதான் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதோட மச்சி வந்து சூடாக ஒரு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு அதோட வந்துட்டு ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுப்போம் அப்படின்ட்டு. இது வந்து வீட்டோட ஹால். நான் உங்களுக்கு வந்து அப்படியே சும்மா ஒரு கிளிப்பிங்ஸ் மாதிரி காமிக்கிறேன். இது மேலே வந்து ஃபால் சீலிங் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு, மேக்ஸிமம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் குடிப்பூந்த விலாக் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு நாங்கள் எப்படி வந்து வீடு குடிபுருவோம் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸோடு நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து வீடு குடிபுறும்போதே வந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து அப்போ வந்து நான் வந்து விலாகராக இல்லை, கிராஃப்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் என்னால் அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியல. இத்தனைக்கு நான் வந்து கேமரா மேன் வச்சு நான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் வந்துட்டு என்னால் குடிப்பூந்த விலாக் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஆனால் மெமரபுளாக என்கிட்ட அந்த வீடியோ இருக்குது. ஸோ நமக்கு தான் அப்படி ஒரு வீடியோ வந்து அமையல. சரி அண்ணன் வீட்டுக்காவது அதை கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு கிளிப்பிங்ஸும் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். இன்ஷால்லா எல்லாத்தையுமே நான் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். அதோட வந்து ஃபேமிலி ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து, குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ இந்த பெருநாளுக்கு நானும் பெரிய மச்சியும் ஒன்றா ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஸோ எங்கள் ட்ரெஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.